இருக்காங்க. ஆனாலும் இருந்தாலும் மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால ஒரு போக்குவரத்து வசதிகள் வந்து கொஞ்சம் அசௌகரியமா இருக்கு. இருந்தாலும் நம்ம கிரிவலம் இறைவனுடைய அருளால சிறப்பான முறையில் நடைபெற்றது. அண்ணா வணக்கம்ண்ணா, வாங்க உங்க வீடியோ பாருங்க. உங்க பேர் சொல்லுங்க. மோகன் சார் பேர் வந்து மோகன். உண்மையிலேயே நம்ம வண்டி இல்லாம தவிச்சிட்டு இருந்தோம். நம்ம லக்ஷனாவோட எல்லாம் அவ்வளோ ஒரு வெயில்ல ரொம்ப முடியாம ஒரு சூழ்நிலையில நம்ம உதவின்னு ஒண்ணு கேட்டோம். உண்மையிலேயே எப்படி வார்த்தைகளால நன்றி சொல்றதுன்னு தெரியல. அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். உடனே நீங்க வாங்க, நாங்க இங்க பக்கத்துல வரைக்கும் போறோம், அது வரைக்கும் நீங்க இறங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு ரூட்டும் சொல்லி கொடுத்து நம்மளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. நம்ம கோயிலுக்கு வந்தது, இந்த கிரிவலம் திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி வந்தது, இப்போ நம்ம டிராவலிங் பண்ணி நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறது, இது எல்லாமே சிவனுடைய ஆசீர்வாதம் தான். முழுக்க முழுக்க நம்புற அளவுக்கு பெரிய அதிசயம் தான் இந்த இடத்துல நம்மளுக்கு இங்க இடம் கொடுத்ததை மட்டும்தான். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் இந்த வேன்ல வந்துட்டு இருக்க எல்லாருக்கும், உங்களுடைய குடும்பங்கள் எல்லாருக்குமே, இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய பிரார்த்தனைகள், இந்த வேன்ல வரவங்க எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு மனசார நாங்க வேண்டிக்கிறோம். Thank you மோகன் sir for joining with us. Madam நம்ம கூட இருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து திவ்யா. திவ்யா ஹாய் சொல்லுங்க. என்ன படிக்கிறீங்கம்மா? படிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ she is working right now. She is also one among in this van. அவங்களும் நம்ம வரும்போது உண்மையிலே ரொம்ப தாகமா இருந்துச்சு. வெயில்ல தாகமா இருந்துச்சு. தண்ணி கூட கிடைக்கல. தண்ணி கிடைக்கலன்னா கூட்டம் அதிகமா இருக்கு. அதனாலதான் அவங்க உடனே நம்மளுக்கு தண்ணி கொடுத்து, நம்மளுக்கு அவங்க ஒரு சீட்டை நம்மளுக்காக அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு பெரிய உதவிகள் செஞ்சிருக்காங்க. இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பெரிய ஒரு தாராளமான ஒரு மனசு அவங்களுக்கு இருக்கு. மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு சின்ன குழந்தையா இருந்தா கூட பெரியவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்யறாங்க. அவங்களும் அவங்க வேண்டிட்ட பிரார்த்தனைகளும் அவங்க என்ன நினைச்சு பிற்காலத்துல வர நினைக்கிறாங்களோ அவங்க குடும்பமும்.